அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
உங்களுக்காக அம்மா பெப்பர் சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன்.
பெப்பர் சிக்கன் கிரேவி இது என்ன புதுசாக இருக்கு?
புதுசு புதுசாக தான் இனிமேல் உங்களுக்காக நான் செய்ய போகிறேன்.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
வாங்க, பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் கம்மியாக தான் செய்கிறோம், அதனால் அளவாக நூறு மில்லி எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் நான் ஊற்றிட்டேன். கல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம சோம்பு, கிராம்பு, பட்டை வச்சுங்களா, அதை மூணையும் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போடாதீங்க, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு வந்து இதுதான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் தான் போட போகிறேன். ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விடவே. நான் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் கடையில் வந்து பேக்கெட்டில் விற்கிது வாங்கி போடாதீங்க. அது வந்து குழம்போட டேஸ்ட்டே கெடுத்துரும். நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக தான் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமே மசிஞ்சு வந்துடும். அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன்லேயே மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கழுவி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், கறி மசாலா தூள் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டுமே சேர்த்து வச்சுருந்தேன், ஒன்றா போட்டுட்டேன். பெப்பர் தூள் நான் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். நீங்களும் அளவாக எடுத்து வச்சு லாஸ்ட்டாக இறக்கும் போது பெப்பர் தூக்கிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். பெப்பர் தூக்கிட்டிங்கன்னா நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா மசிஞ்சு வரட்டும். மசிச்சு வந்த பிறகு நம்ம சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வந்து சிக்கன் நல்லா கலந்து வணக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே மஞ்சள் போட்டு சிக்கன் கிரேவிக்கு வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு கழுவி எடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சுத்தமாகும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வணக்கி விடுங்க. அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. அப்போ தான் அந்த சாந்தெல்லாம் உள்ளே இறங்கி கறி நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நூறு மில்லி அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்க்க போகிறோம். சரிங்களா? சிக்கன் கிரேவிக்கு நம்ம பெப்பர் தூள்லாம் போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் வெயில் டைம் வேறு, அதனால் நல்லா தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சேர்த்தா. நம்ம ஆல்ரெடி வந்து பெப்பர், தனி மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்குவாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றினாலுமே தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினாலுமே சுவையாக இருக்கும். நாங்கள் தேங்காய் போடலை, என் பிள்ளைங்களுக்கு தேங்காய் பிடிக்காது, அதனால் நான் தேங்காய் போடலை.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம் கறியை. இந்த சமயத்தில் நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி ஊற்ற போகிறோம். அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். சரிங்களா? தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வேண்டாம். நமக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து நம்ம திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. நம்ம பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா சிக்கன் கிரேவி சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறோம் பாருங்கள், சுவையாக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். கலரை பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று வேணும்னா டெய்லி நம்மளோட சேனலை பாருங்கள். டெய்லி ஒரு குக்கிங் வீடியோ போடுவோம். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை கப்பில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டெஸ்ட் பண்ணி விடுங்க. நம்மளோட வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எங்கள் சாப்பாடு பாருங்கள், அந்த எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால தான் சாப்பாடு வந்து அந்த கிரேவி கெட்டியாக இருந்தாலுமே சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு ஊட்டி விட போகிறேன். எங்கள் பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான்னு தெரியல. அம்மா சூப்பராக இருக்குன்னு சொல்ல போகிறா. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே மாதிரி அவளும் சொல்லிட்டா. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.